காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். பதவி பணத்தை கண்டு நாங்க மயங்கல, மக்கள் சிரிப்பு தானே இருக்கு மனசுல.
வளர்ச்சிய கொடுத்தோமே சொரண்ட நினைக்கல, புரட்சி தலைவரோட தர்மம் மறக்கல. கீழடி தொடங்குனதும் ஊழல் அடங்குனதும் போதைய ஒதுக்குனதும் கல்விய பெருக்குனதும்
மாணவன உயர்த்தினதும் குடிமராமத்து நாயகனும் இபிஎஸ் என்ற இரும்பு மனுஷன்தானே.
மாற்றம் காணத்தானே மக்கள் போராடி ஒரு பேர் காக்க வருது, அது எங்க எடப்பாடி. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.
சரித்திர நாயகன், சாமானிய நாயகன், தமிழக தாய மீட்க உறுதி கொண்ட ஒரு மகன். அடித்தட்ட பார்த்தவன், அரியணையும் பார்த்தவன், புரட்சி தலைவி வழி புலியனவே நடந்தவன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன்.
புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். பதவி பணத்தை கண்டு நாங்க மயங்கல, மக்கள் சிரிப்பு தானே இருக்கு மனசுல.
வளர்ச்சிய கொடுத்தோமே சுரண்ட நினைக்கல, புரட்சி தலைவரோட தர்மம் மறக்கல. கீழடி தொடங்குனதும் ஊழல் அடங்குனதும் போதைய ஒதுக்குனதும் கல்விய பெருக்குனதும்
மாணவன உயர்த்தினதும் குடிமரமத்து நாயகனும் இபிஎஸ் என்ற இரும்பு மனுஷன் தானே.
மாற்றம் காணத்தானே மக்கள் போராடி ஒரு பேர் காக்க வருது அது எங்க எடப்பாடி.
அனைவருக்கும் வணக்கம். தர்மஸ்தலா கோவில் சுற்று வட்டாரத்தில் கடந்த மூணு நாளா அந்த பீமா அப்படின்னு
புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.
சரித்திர நாயகன் சாமானிய நாயகன் தமிழக தாய மீட்க உறுதி கொண்ட ஒரு மகன். அடித்தட்ட பார்த்தவன் அரியணையும் பார்த்தவன் புரட்சி தலைவி வழி புலியனவே நடந்தவன். ஏழ பாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். ஏழ பாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன்.
புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். பதவி பணத்தை கண்டு நாங்க மயங்கல, மக்கள் சிரிப்பு தானே இருக்கு மனசுல.
வளர்ச்சிய கொடுத்தோமே சொரண்ட நினைக்கல, புரட்சி தலைவரோட தர்மம் மறக்கல. கீழடி தொடங்குனதும் ஊழல் அடங்குனதும் போதைய ஒதுக்குனதும் கல்விய பெருக்குனதும்
மாணவன உயர்த்தினதும் குடிமரமத்து நாயகனும் இபிஎஸ் என்ற இரும்பு மனுஷன் தானே.
மாற்றம் காணத்தானே மக்கள் போராடி ஒரு பேர் காக்க வருது அது எங்க எடப்பாடி. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.
சரித்திர நாயகன் சாமானிய நாயகன் தமிழக தாய மீட்க உறுதி கொண்ட ஒரு மகன். அடித்தட்ட பார்த்தவன் அரியணையும் பார்த்தவன் புரட்சி தலைவி வழி புலியனவே நடந்தவன். ஏழ பாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். ஏழ பாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன்.
புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதே புரட்சி தலைவி அம்மா, இருபெரும் தெய்வங்களை வணங்கி இந்த ராமநாதா ராமநாதபுரம் மாவட்டத்தில் இந்த நகரமே குலுங்கின்ற அளவிற்கு மக்கள் வெள்ளம். நீங்கள் ஆரவாரம், உங்களுடைய எழுச்சி, இந்த தொகுதியினுடைய வெற்றி நிச்சயிக்கப்பட்டு விட்டது. இந்த சிறப்பான நிகழ்ச்சியிலே தலைமுறையாற்றிய மாவட்ட செயலாளர் அன்பு சகோதரர் திரு எம் ஏ முனியசாமி அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முன்னாள் அமைச்சர், முன்னாள் எம்எல்ஏ அருமை சகோதரர் திரு மணிகண்டன் அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கின்ற முன்னாள் அமைச்சர் சட்டப்பேரவை உறுப்பினர் அருமைச்சர் திரு ஆர் பி உதயகுமார் அவர்களே, முன்னாள் அமைச்சர் சட்டப்பேரவை உறுப்பினர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் அவர்களே, முன்னாள் எம்எல்ஏ சகோதரர் சதன் பிரபாகரன் அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கின்ற அமைப்புச்சாளர் திரு பரமசிவம் அவர்களே, முன்னாள் எம்எல்ஏ திரு எம் எஸ் ஆர் ராஜவர்மன் அவர்களே, மற்றும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே தன்னை இணைத்துக் கொண்டு கழகத்துக்கு வலு சேர்க்க தூணாக விளங்க வருவதற்கு வருகின்றிருக்கின்ற மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய Thiru K P M Raja Nagendra Sethupathi அவர்களே, கழக மகளிர் இணைச் செயலாளர் திருமதி கீர்த்தியா முனிசாமி அவர்களே, எம்ஜிஆர் மன்ற துணைச்சாளர் திரு சாமிநாதன் அவர்களே மற்றும் பேரவை செயலாளர் துணைச்சாளர் திரு முனிசாமி அவர்களே, எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் ஆர் ஜி ரத்தினம் அவர்களே, திரு கே செந்தில்குமார் அவர்களே, கே ரத்தினம் அவர்களே, திரு ஏ சரவணகுமார் அவர்களே, மாவட்ட கழக இணைச்சாளர் திருமதி கவிதா சசிகுமார் அவர்களே, திரு குமரவேல் அவர்களே, நகர கழக செயலாளர் திரு என் ஆர் பால் பாண்டியன் அவர்களே, ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர்கள் திரு ஆர் ஜி மருதுபாண்டியன் அவர்களே, திரு டி ஜி ஜானகிராமன் அவர்களே, திரு எம் அசோக்குமார் அவர்களே, திரு பி கோட்டைசாமி அவர்களே, திரு பி கருப்பையா அவர்களே, திரு ஜி செல்லத்துரை அவர்களே, திரு எம் ராதாகிருஷ்ணன் அவர்களே, ராமேஸ்வரம் நகர கழக செயலாளர் திரு கே கே அர்ஜுன் அவர்களே, கீழக்கரை நகரச்சாளர் திரு ஜகுபர் ஹுசேன் அவர்களே, கே எம் ஏ சீமான் மறைக்க மரைக்காயர் அவர்களே, கூட்டணி கட்சியில் அங்கம் வகிக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட தலைவர் மரியாதைக்குரிய திரு கி முரளிதரன் அவர்களே, பிஜேபி மாவட்ட பொதுச் செயலாளர் திரு ஜி குமார் அவர்களே, தமிழ் மாநில காங்கிரஸ் மாவட்ட தலைவர் திரு வி என் நாகேஸ்வரன் அவர்களே, ஐஜேகே ஒருங்கிணைந்த மாவட்ட தலைவர் திரு எஸ் அல்பர்ட் ராஜா அவர்களே, மாவட்ட தலைவர் திரு சி சசிகுமார் அவர்களே, தமிழ்நாடு தேவர் பறையைச் சேர்ந்த நிர்வாகி திரு முத்தையா தேவர் அவர்களே, வரியது சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே பல்வேறு பொறுப்புகளை வைக்கின்ற நிர்வாகிகளே, கழக உடன்பிறப்புகளே, தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற நிர்வாகிகளே, தொண்டர்களே, வரியது சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, வியாபார பெருமக்களே, விவசாயிகளே, விவசாய தொழிலாளர்களே, பத்திரிகையாளர் ஊடகங்களே, மலையை சேர்ந்த சகோதரிகளே, இளைஞர் பற்றாங்களே, அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை உரித்தாக்குகின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். தர்மஸ்தலா கோவில்.
இன்றைய தினம் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்து ஐம்பது மாத காலம் ஆகின்றன. இந்த ஐம்பது மாத திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில தமிழக மக்களுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதி அவள் முழுமையாக நிறைவேற்றவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத் தேர்தல் போது திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக ஐநூத்தி இருபத்தி அஞ்சு அறிவிப்புகள் வெளியிட்டார்கள். அதுல ஒரு பத்து சதவீத அறிவிப்புகள் தான் இதுவரைக்கும் நிறைவேற்றியிருக்கிறாங்க. இதுவரைக்கும் மற்ற அறிவிப்புகள் இன்னும் நிறைவேற்றப்படவில்லை. வேண்டும் என்று திட்டமிட்டு நிறைவேற்ற முடியாத அறிவிப்புகளை வெளியிட்டு இன்றைக்கு விதிவிலக்கி இருக்கின்றார் திரு ஸ்டாலின் அவர்கள். சிந்திச்சு பாருங்க, தேர்தல் வந்தா பொய் வாக்குறுதி அளிப்பாங்க, மக்களை ஏமாற்றுவாங்க, தந்திரமா அழகா கவர்ச்சிகரமா பேசி வாக்களை பெற்று ஆட்சிக்கு வந்த பிறகு ஓட்டு போட்ட மக்களை மறக்கின்ற கட்சி திமுக கட்சி.
இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தா சொத்து வரி உயர்த்த மாட்டோம் என்று சொன்னாங்க. இப்ப என்னாச்சு? கடைக்கு இங்க இந்த நகராட்சி நகராட்சியில கடைக்கு நூற்றி ஐம்பது சதவீதம் வரி உயர்த்திருக்கிறாங்க. ஆயிரம் ரூபாய் கடைக்கு வரினா அண்ணா திமுக ஆட்சியில இப்ப ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரி செலுத்தணும். அண்ணா திமுக ஆட்சியில வீட்டு வரி ஆயிரம் ரூபாய் என்றா இன்னைக்கு ரெண்டாயிரம் ரூபாய் செலுத்த வேணும். அதே போல குடி வரி, குப்பை வரி, மின் கட்டணம் கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. முதற்கட்டமா ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் ஏத்துனாங்க. ஒவ்வொரு வருடமும் ஐந்து ஐந்து சதவீதம் ஏற்றி இன்றைக்கு மூன்று ஆண்டுல பதினஞ்சு சதவீதம் மின் கட்டணத்தை உயர்த்தி இன்றைக்கு மின் கட்டணத்துடைய உயர்வு அறுபத்தி ஏழு சதவீதம். கடைக்கு பீக்கவர். இப்படி மக்கள் மீது சுமை சுமத்துகின்ற அரசாங்கம் தேவையா? இன்றைக்கு அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது கடுமையான வறட்சி, அதே போல புயல், கஜா புயல், கொரோனா, இந்த காலகட்டத்தில் கூட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு சிறப்பா திறமையா செயல்பட்டு விலைவாசி உயராமல் பார்த்துக்கிட்டோம். ஏழை மக்கள் பாதுகாக்கப்பட்டாங்க. இன்றைய தினம் புயலும் இல்லை, வெள்ளமும் இல்லை, வறட்சியும் இல்லை, இன்றைக்கு கொரோனாவும் இல்லை. இப்படிப்பட்ட காலத்தில் விலை உயர்ந்ததற்கு காரணம் ஒரு பொம்மை முதலமைச்சர், திறமையற்ற முதலமைச்சர் தமிழகத்தை ஆளுகின்ற காரணத்தினால இன்றைக்கு விலைவாசி உயர்ந்து ஏழை எளிய மக்கள் பாதிக்கப்படுகின்ற சூழ்நிலையை பார்க்கிறோம்.
வந்து கிடைச்சிருக்கு. அந்த உடலை இப்ப ஃபாரன்சிக் அனாலிசிஸ்க்கு அனுப்பியிருக்காங்க.
இப்படிப்பட்ட ஆட்சி தேவையா? மக்களோட ஆட்சி தேவையா? இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா அண்ணா திமுக ஆட்சியில அரிசி விலையை நீங்க பாருங்க, அதே மாதிரி பருப்பு விலை பாருங்க, எண்ணெய் விலை பாருங்க. இப்படி விலை உயர்ந்தால் மக்கள் எப்படி சாமானிய மக்கள் வாழ்க்கை நடத்த முடியும்? இன்றைக்கு வருமானம் குறைஞ்சிருது, செலவு அதிகரித்துட்டது. இப்படிப்பட்ட ஆட்சி.